வணக்கம். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், காலையில் பெட்டிலேருந்து எழுந்திருக்கும் போது இன்னும் கொஞ்சம் தூங்குனா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்படி கையை மடக்கிக்கிட்டு பெட்டில் படுத்து கிடப்பாங்க. டக்குன்னு எழுந்திருக்கிறதுக்கு மனசு வராது. அப்படி பெட்டில் மடக்கிக்கிட்டு அப்படி தூங்குறதுல அவங்களுக்கு ஒரு தனியான சுகம். அப்படி பெட்டில் மடக்கிக்கிட்டு அப்படி நீங்கள் வந்து தூங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா, பைபிளில் இப்படி ஒரு வசனம் சொல்லுது. என்ன அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நேரம் கை முடக்கி தூங்கி கொண்டு இருப்பாயோ அப்படின்னு பைபிள் ஒரு வசனம் சொல்லுது. அப்படி தூங்குனா நம்முடைய தரித்திரம் எப்படி வழி போக்கனை போலவும், நம்முடைய வறுமை போருக்கு செல்லுகிற ஆயுதம் அணிந்து போகிறான் பாருங்க, அந்த வீரனை போலவும் நம்முடைய தரித்திரம் இருக்குமா. ஸோ அதனால நம்ம பெட்லேருந்து காலையில் எழுந்திருக்கும் போது சீக்கிரமாக எழுந்திருக்கணும். அந்த பெட்டிலே அப்படி கையை மடக்கிக்கிட்டு அப்படி தூங்கினோம்னா அது நமக்கு தரித்திரத்தை கொண்டு வரும். அதனால் காலையில் அதிகாலையில் சீக்கிரமாக எழுந்துருங்க. அந்த நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமையும். Have a nice day. You are blessed.